உள்ளே வந்தோன்னா லெஃப்ட் சைடு சிங்கம் சிலை வச்சுருக்குறாங்க. முன்னாடியே குரங்கு சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்க. இங்கே பாருங்க, இது வந்து சிறு சிறுவர்கள் பூங்காவாமா. உள்ளுக்குள்ளே வந்து குழந்தைங்களுக்கு விளாட்றது இருக்குது. பார்த்தீங்களா, பேட்ரி வண்டி இருக்குது. இன்றைக்கி என்னமோ வசமாக நான் மாட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மூணு கிலோமீட்டர் இந்த ஜூவே சுற்றி பார்க்குறது இருக்காமா. மான் குட்டி பாருங்க அங்கே முன்னாடியே இருக்குது பாருங்க. சர்வ சாதாரணமாக இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது உள்ளுக்குள்ளே. காட்டுறேன் பாருங்க. ம் இங்கே பாருங்க, மானு பக்கத்துலேயே மேயுது. பாருங்க, வருது பாருங்க. இது தரமாக தர எல்லாம் பேட்ரி வண்டி ஏறுறது. இதில் ஃபுல்லாக விற்கிறாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக வந்தோன்னே ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடக்கணுங்களாமாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, மானெல்லாம் பக்கத்துலேயே மேய்ஞ்சிட்டு இருக்குது. இங்கே போட்டிருக்குறாங்க பாருங்க. இதில் வந்து முயல் வந்து அதிகமாக இருக்காமா இந்த பகுதின்னு சொல்லி போட்டிருக்குறாங்க. இங்கே வந்து அந்த பொம்மை இதெல்லாமே விற்கிறாங்க அங்கே. தொப்பி பார்த்தீங்களா? ஹெலிகாப்டர் பாருங்க, பக்கத்துலேயே போகுது பாருங்க. ஆப்போசிட்டில் ஒன்று வருது பார்த்தீங்களா? ம் பக்கத்துலேயே ஒன்று போகுது. இங்கே காணோம். அதான் அங்கே போயிடுச்சு பாருங்க, தெரியுதா? பாருங்க, ஃபுல்லாகவே அந்த க கருங்குரங்கு சொல்லுவாங்கள்ல, அந்த குரங்கு தான். இங்கே பாருங்க, குரங்கோட லிஸ்ட்டு போட்டுருக்குறாங்க பாருங்க. எப்படி அதில் போகிறதுக்கு வழி இருக்கா இல்லையா, போயிருமோன்னு தெரியல. ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஆட்டத்தை.
அந்த மாதிரி இருக்கு.